நானே செருப்பால் அடிப்பேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியினுடைய மனைவி அக்கா, தயவுசெய்து அந்த ஆளுக்கெல்லாம் சோறு போடாத, முதல்ல வீட்டுக்குள்ளே சேர்க்காத, விரட்டி விடு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற ஒரு அயோக்கியன் சொல்லு, அப்படி சொல்லு. ஆளு வந்து பச்சை அயோக்கியன், ஒரு ஆபாச பேச்சாளர், பொறுக்கி, மொள்ளமாரி, முடிச்சவிக்கி, கேவலமானவன், இந்த சமூகத்தில் வாழ்வதற்கு தகுதி இல்லாத ஒரு நபராகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா தொடர்ந்து தாய்மார்களை குறித்து, பெண்களை குறித்து கைத்தட்டல் வாங்குவதற்காக ஆபாசமா பேசுறாரு. அவன் பேசுனது ஒரு ஆபாசம்னு பார்த்தா அந்த பேச்சை கேட்டு பின்னாடி சிரிச்சுட்டு இருந்தாங்க ஒரு 32 பல்லு தெரியற மாதிரி. ஏன்டா உங்க வீட்டுல எல்லாம் தாய்மார்கள் கிடையாதா? சகோதரிகள் கிடையாதா? பெண்கள் கிடையாதா? ஒருத்தன் மேடையில் அப்படி ஆபாசமா பேசுறானே, எழுந்துன்னு செருப்பை கைட்டி அடிச்சிருக்க கூடாது. டே இப்படிலாம் பேசாத. அது என்ன கூட்டம்னா மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய கூட்டம். அப்ப நீ மொழிப்போர் குறித்து பேசு, மொழிக்காக இறந்தவர்களுடைய தியாகிகளை பத்தி பேசுற அயோக்கிய நாய எங்க கட்சியினுடைய பெண்கள் குறித்து பேசுற. அந்த மொழிப்போர் தியாகிகள் உயிரோடு இருந்தாங்கன்னா செருப்பை கழட்டி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு நபரை வெளுத்து எடுத்திருப்பாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாருல, இது எல்லோருக்குமான அப்பா நானு, அனைத்து பெண்களுக்கான அப்பான்னு சொல்றீங்களா ஐயா ஸ்டாலின் அவர்களை? ஒரு அப்பா ஆட்சியில் இப்படியா நடக்கும்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற உன் கட்சியை சார்ந்த ஒரு நபரு, இப்ப நீ அப்பாவா இருந்தனா அப்ப பெண்கள் எல்லாம் வந்து உன்னுடைய மகள், ஐயா ஸ்டாலின் அவருடைய மகள். உங்கள் மகள்களை குறித்து ஒருத்தன் ஆபாசமா ரொம்ப முகம் சுளிக்கக்கூடிய வகையில ஒருத்தர் பேசியிருக்காரு, அது குறித்து ஏதாவது ஒரு கண்டனம், ஒரு கைது நடவடிக்கை, ஏதாவது அவர் மீது வழக்கு பதிவு, இல்ல அவரை கட்சி விட்டாது நீங்க நீக்கிறீங்களா? இந்நேரத்துக்கு கட்சி விட்டு நீக்க இருக்கணுமா கூடாதாங்க? நான் கூடுதலா ஒரு படி மேல கூட போய் நான் சொல்றேன், என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற செய்தி வரணும்னு நான் விருப்பப்படுறேன். அவர் முதல் முறையாக இப்படி பேசலங்க. தொடர்ந்து எல்லா மேடைகள்லையும் எங்க கட்சி பெண் நிர்வாகிகள் மட்டும் கிடையாது, திமுக எதிராக யாரு பேசினாலும் சரி, தப்பு தப்பா பேசுறது, ஆபாசமா பேசுறது, முகம் சுளிக்கிற வகையில பேசுறது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய மனைவி இருப்பாங்களா, அந்த சகோதரிக்கு, அந்த அக்காக்கு, அந்த தாய்க்கு வந்து ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள் உங்க ஊடகத்தின் வாயிலா வைக்கிறேன். தயவு செய்து அக்கா, இந்த நபர்லாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா தயவு செய்து சோறு போடாதீங்க, சோறு போடாதீங்கக்கா தயவு செய்து. உங்க வீட்டுக்காரர் அப்படி கேவலமா பேசுறாரு. அவங்களும் ஒரு பெண்மணி தானே, ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும். நான் என்ன சொல்றேன், தவெக கொள்கை தப்பா போகுது, தவெக கோட்பாடு சரியில்லை, தாவேக்காவை தவறாக வழி நடத்துறாங்க, தவெக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செய்வதற்கு சரியில்லாத ஒரு கட்சின்னு நீ பேசு, அதுக்கு நாங்க பதில் சொல்லுவோம், எங்களுடைய கொள்கை இது, எங்களுடைய கோட்பாடு இதுன்னு. நீ போயிட்டு பெண்களை குறித்து தரைக்குறைவா பேசுனா நீ சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? ஏற்கனவே அந்த ஆள் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. திருப்பி ஏன் கட்சியில நீங்க அவரை சேர்த்தீங்க? அவர் என்ன தியாகம் பண்ணிட்டாரு? என்ன தியாகம் பண்ணிட்டாரு? பெண்களை குறித்து ஆபாசமாக பேசுறதா அந்த ஆளுடைய பொழப்பாவே இருக்கு.